அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதி நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
சரவண ஜோதி நமோ நம.
எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
எல்லா உயிரும் புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகனருள் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
மகத்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கரூர் தேவாய நம.
ஓம் கரு தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுபட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் நாட்களிலும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகாதேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகாதேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
பாப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீச சட்டைநாதர், மூப்பான கொங்கணர் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மைமேல் இடைக்காத்தார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
பாப்பான கருவூரார் போகநாதர், கருணை உள்ள அகத்தி சட்டைநாதர், உப்பான பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி தேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மையில் இடைக்காட சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
மகான் ரோமர்ஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மகர்ஷி நம என்றோது அஷ்ட சித்துதனை இவார் கொள்கை இவார், அகத்தியரை காசாய வேடம் இவார், அப்போஸ்தலரெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்திய மகர்ஷியம்மா என்றோது அச சித்தனை இவார் குளிகை இவார், அகத்தியரை கஷாய வேடமிவார், அப்போஸ்தரெல்லாம் கை கொள்வார்கள்.
அகத்தியரை தென்னனிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில அரசே என்பார்.
அகத்தியரை தென்னிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையிலே அரசே என்பார்.
அகத்தியர் தாம் இக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டண்டமெல்லாம் ஆணையர்.
அகத்தியர்தான் மிக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டண்டமெல்லாம் ஆணையாச்சு.
ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகா நம.
அகத்தீஸ்வரா, ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் முருகா அர்ப்பணம், ஓம் குகா அர்ப்பணம், ஓம் அரங்கா அர்ப்பணம். நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள்புரிய வேண்டுகிறேன். இருபத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை மதிய உணவாக லெமன்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூடு, ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு மற்றும் வெண்டைக்காய் பச்சடி, குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு பாலமோகன் ஐயா, விஜயலட்சுமி அம்மா, அரவிந்த், மூத்த மகன் ஷியாம் சுந்தர், சத்யஸ்ரீ தம்பதியர்கள் மற்றும் பாபு கோமதி தம்பதியர்கள், மகள் கலைவாணி குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு ராஜசேகர் ஐயா, சீத்தம்மா தம்பதியர்கள், மகன் கிருத்விக் மாதவன் அவர்கள் குடும்பத்தார்கள், கன்னடா. அவங்க இருக்கிறது சொந்த ஊர் கோபாலங்கோயில், திருநெல்வேலி பக்கம். இங்க வந்திருக்காங்க அவங்க குடும்பத்தார்கள். பையன் கிருத்விக் மாதவன்.
அவங்க குடும்பத்தார்கள் சாந்தா கோபாலம்மா ராஜசேகர் ஐயா சீதாம்மா தம்பதியர்கள் மகன் கிருஷ்விக் மாதவன் குடும்பத்தார்கள் மற்றும் ஹரிபாலகிருஷ்ணன் பரத் கிருஷ்ணன் குடும்பத்தார்கள் தியாகராஜ நகர் மற்றும் ராமதாஸ் பிரேமா தம்பதியர்கள் மகன் குழந்தைகள் சிவராமன் சக்திபாலன் குடும்பத்தார்கள் சொந்த ஊர் வெள்ளமடம் நாசரேத் இருக்கிறது பூனேல மற்றும் அருண் மாதவன் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் எத்திராஜன் ஐயா குடும்பத்தார்கள் பாளையங்கோட்டை மற்றும் உயர் திரு ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கற்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரிய வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருக்கும் அனைவரும் அன்னதானமா வாங்கி பயனடைங்க. வெளியே போங்க, வெளியே போங்க, வெளியே.
முன்ன வாங்க, முன்ன வாங்க, இங்கே வாங்க. இந்த வரிசை இருக்கு பாருங்க ஐயா. வேட்டி லுங்கி இறக்கி விட்டுருங்க ஐயா. ஆம்பளையால் வேட்டி லுங்கி கட்டினா இறக்கி விட்டுருங்க. அப்படியே முன்ன வாங்க, அப்படியே முன்ன நவுந்து வாங்க.
ஆ சரி சார், இல்லை நீங்க இதோ வா, கைராமா இந்த ஊருமா? அதுல இதுல என்ன இது? இவங்க இவங்க பையன் வீட்டுக்காரங்க வெளிநாட்டில் இருக்காங்க, அவங்க கொடுக்குறாங்க இன்னைக்கு. என்னம்மா
காடை வேணா வாங்கிக்கோங்க.
நான் தட்டில் வாங்கிடுமா? குழந்தை உண்டானவங்க கையில் ஊசி குத்துனவங்க முன்னால் வந்திருக்க மொத ஆளா பாட்டி கொண்டாங்க. யாரை சேர்த்துருக்கு? எந்த ஊரு? சங்கரன் கோயில்ல இருந்தா என்ன செய்து அவருக்கு?
எதுங்க வாங்கி வாங்கிக்கோங்க.
இது போதுமா? நம்ம போடவா? இல்லை
அது வாங்கிதாங்க, நான் வாங்கி.
அம்மா, அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு பாலமோகன் ஐயா விஜயலட்சுமி அம்மா மகன் அரவிந்த் ஷாம் சுந்தர் சத்யஸ்ரீ குடும்பத்தார்கள் மற்றும் பாபு கோமதி தம்பதியர்கள் மகள் கலைவாணி குடும்பத்தார்கள் மற்றும் ராஜசேகர் ஐயா சீதாம்மா தம்பதியர்கள் மகன் கிருத்திக் மாதவன் அவர்கள் குடும்பத்தார்கள் கனடா இன்னைக்கு வந்திருக்கிறாங்க.
கருப்பிணி பையனுக்கு ஒரு பிளேட்டு.
கோபாலன் கோயில் சொந்த ஊர் திருநெல்வேலி. அவங்க புடிச்சுக்கோ, அப்படி மேலே ஏறு தங்கம், மேலே ஏறு, மேலே ஏறு. ஆ மெதுவா மெதுவா மேலே ஏறிக்கோ. ஆ குடு, உன் கையால் குடு. ஆ வாங்கிடுங்கம்மா.
இங்கே வாங்க, மெதுவாக வாங்க, இடிச்சிடாங்க.
இந்த தம்பி. ஆ நான் பிறந்து ஒன்றா தேடி எத்தனை ஒன்றா ஆந்தாங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி சாந்தா கோபாலம்மா மற்றும் உயர்திரு ராஜசேகரையா சீதாம்மா தம்பதியர்கள் மகன் கிருஷ்விக் மாதவன் அவர்கள் குடும்பத்தார்கள்.
அதிகம் சாப்பிட போறீங்களா? ஒரு பிளேட் ஆச்சிக்கு.
மற்றும் உயர்திரு ஹரிபாலகிருஷ்ணன் பரத்கிருஷ்ணன் குடும்பத்தார்கள் மற்றும் ராமதாஸ் பிரேமா தம்பதியர்கள் குழந்தைகள் சிவராமன் சக்திபாலன் குடும்பத்தார்கள் ஊர் வெள்ளமட நாசரேத் அவங்க இருக்கிறது பூனேல மற்றும் மாடசாமி ஐயா அவர்கள் மகன் அருள் மாதவன் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் எத்திராஜன் ஐயா குடும்பத்தார்கள் பாளையங்கோட்டை மற்றும் ரெகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கற்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸில்.
நாலு பேருக்கு தயிர் வேணுமா? தயிர் வேணுமா? இங்கே வாங்க ஆச்சி, இருங்க. கூடாது, வாங்கிருவேன் தட்டை சொல்லிட்டேன்.
நான் வண்டி சிவா வண்டி எய்த்தால விடுங்க சிவா. ஆ எய்த்தால விட்டுட்டு வாங்கலாம் ஒரு நிமிஷம். இங்கே தான் ஆள் சாப்பாடு வாங்கிட்டு வருவாங்க சிவா.
சாப்பிட வேணுமா? இது நிறைய போடுங்க, ஒன்றா கிடைக்கிறேன்.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா.
ஆச்சி இதை கையில் வச்சிருங்க. அம்மா அம்மா இதை கை வச்சிருங்க, வரேன். ஒரு நிமிஷம் இருங்க, வரேன். கொண்டாங்க.
இப்போ ஆச்சி எடுக்காத ஈரி அவன் எடுத்துருவான்.
நடக்க முடியாது ஆச்சிங்க, வாங்க. ரெண்டு பிளேட், ரெண்டு பிளேட் இருங்க பாருங்க.
அம்மா அவரவருக்கு வலது கை பக்கம் இடது கை பக்கமாக வாங்க, அவசரப்படாதீங்க. சுட சுட இருக்கு.
என்ன இருங்க அண்ணா, ரெண்டு பிளேட்டு முடியாத.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. அவங்க தலைமையில் கடந்த பதினோரு வருஷமா நடக்கு. கொரோனா காலகட்டத்தில் உணவு எடு
டிரைவர் ஒரு பிளேட், டிரைவர்
கொரோனா காலகட்டத்தில் உணவு கொடுத்த இடம் இது. குடிக்க தண்ணி அஞ்சு லிட்டர் கேன்ல கொடுத்துருங்க. பக்கத்து போயிட்டு வாடலாம் சொல்லுங்க. முடியாதவங்க பாத்திரம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க. ஒரே ஆள் பத்து பாத்திரம்னாலும் கொண்டு வரலாம்.
சாப்பிட போறீங்களா? சாப்பிட போறீங்களா?
அம்மா அந்த சைடு கொஞ்சம் நின்று ஹெல்ப் பண்றீங்களா? அங்கே போங்களா, இந்த பக்கம் ஹெல்ப் பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணிட்டு ஆமா அப்படி கூடி வெளியே வாங்க.
சார் இங்கே வாங்க சார், இருங்க வாங்க. இல்லை தயிர் ஒரு பிளேட் வேணும். சாப்பிட போறீங்களா? வெளியே வந்து ரெண்டு பிளேட் வேணும். இருங்க சார்.
அன்னதான உபயதாரர் உயர் திரு பாலமோகன் ஐயா விஜயலட்சுமி அம்மா அரவிந்த் மற்றும் சியாம் சுந்தர் சத்யஸ்ரீ தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் பாபு கோமதி தம்பதிகள் மகள் கலைவாணி குடும்பத்தார்கள் மற்றும் சாந்தா கோபால் அம்மா ராஜசேகரியா சீதாம்மா தம்பதியர்கள் மகன்
கோயிலில் போய் லைன் முடியாதுல்ல, நீங்கள் மட்டும் போயிருங்க. சரி சரி, நீங்கள் இருங்க. இன்னொரு பிளேட்டு வெளியே வாங்க.
கிருத்திக் மாதவன் அவர்கள் குடும்பத்தார்கள்
இருங்க வாங்க. பிளேட் எடுக்க
மற்றும் உயர் திரு ஹரிபாலகிருஷ்ணன் பரத் கிருஷ்ணன் குடும்பத்தார்கள் ராமதாஸ் ஐயா பிரேமாமா தம்பதியர்கள் குழந்தைகள் சக் சக்திபாலன் சிவராமன் சக்திபாலன் குடும்பத்தார்கள் மற்றும் மாடசாமி ஐயா அவர்கள் மகன் அருள் மாதவன் குடும்பத்தார்கள் மற்றும் எத்திராஜன் ஐயா குடும்பத்தார்கள் ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கற்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல.
இருங்க ஆச்சி. சாப்பிட போறீங்களா? மீடியமாக வைங்க.
ஸ்ரீ அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டாரை வெற்றியடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் மகிழ்ச்சியோட இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மாதிரி தான் கொடுக்குறோம். வாங்கி பயனடைக்குமா? ஓம் முருகா.
கிளம்புனேன்.
கூட்டம் போடாம நகலுங்க அக்கா, கூட்டம் போடாம நகலுங்க. பச்சடி இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க. அக்கா, வாங்கினவங்க நகலுங்க அக்கா, பின்னாடி கூட்டம் வருது.
பைக் பைக்.